ரோப் இல்லாத ஃபைட்டு போட்டு தான் phoenix படமே. அனலரசு மாஸ்டர் எவ்வளோ பெரிய ஃபைட் மாஸ்டர், உள்ள வந்துட்டோம், பெரிய வாய்ப்பு.
sorgavasal படத்துலையும் ஸ்டண்ட் சீக்வன்ஸ் இருந்துச்சு
ஸ்டென்சி சீக்வன்ஸ் தான், அதான் அது எடிட்ல போடல ப்ரோ, அதை கட்ட வச்சாங்க.
ஓகே.
சரி எடிட்ல.
மணி ஏதோ பெரிய மட்டை வச்சிருக்கிறானா பார்த்து.
கறிக்கடை வந்து என் பொழைப்பு ப்ரோ. இன்ஸ்டாகிராம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஷன். நான் ஒரு 17 வயசுலேருந்து செய்கிறேன் ப்ரோ கறிக்கடை வேலை. இந்த கையெல்லாம் வெந்துடும். ஒரு சாப்பாடுலாம் கஷ்டப்படும் போது ரொம்ப மனசுலாம் ஓட்டி என்னடா வாழ்க்கை இது. ப்ரொஃபஷனல் டான்சர், ஃபர்ஸ்ட் டான்சர் தான் நம்ம. என்னை சுத்து போட்டு நினைச்சால் டான்ஸ் வராதுன்னாங்க. அப்போ நான் உள்ள வினாஸ் மாஸ்டர் அவர் என்ன பண்ணாரு, விதையை போட்டு விட்டாரு. சரி நீ வா, ஃபீஸ்லாம் கட்ட வேணாம். அப்படியே போய் அவர் ஆடும் போது அப்படியே அவர் கூட இருந்து அப்படியே பசங்களுக்கு கற்று கொடுத்து கற்று கொடுத்து கற்று கொடுத்து அப்படியே மாஸ்டர் ஆயிட்டேன். சந்திரன் கிட்டது பொண்ணால, சந்திரன் கிட்டது பொண்ணால. நம்ம ஸ்டேட்டஸ் இல்ல, அவ்வளோ ஸ்டேட்டஸ் இல்ல. ஜெயிக்கிறவரே கொஞ்சம் ஈடு கொடு. இல்ல நீ கறிகள்ல வேலை செய்யற, இது அவங்களுக்கு தப்பா தெரியுது. சினிமா சினிமான்ற சினிமால எப்போ ஜெயிப்பா, அதெல்லாம் ஜெயிக்கிற மாதிரி தெரியல, வாயிலே வடை சுடுற மாதிரி ஆயிடுச்சுன்னாங்க. போதை பொருள் ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன் ப்ரோ. போதை இல்லாமல் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் படம் வாய்ப்பு கொஞ்சம் தள்ளி போகும்போது இன்னும் போதை அடிக்ட் ஆகி அவங்ககிட்ட உட்காந்து நான் அழுதுட்டேன். சூசைட் அட்டன் பண்ண தூக்க மாட்டேன்னு ஒரு வாட்டி கதவு வச்சு காப்பாற்றினாங்க.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா ராயபுரத்தில் இருக்கேன். இங்கே ஒரு ஆக்டரை இன்டர்வியூ பண்ணுறதுக்காக வந்து நான் வந்தேன். இந்த ஆக்டரை வந்து நான் இதுக்கு முன்னாடி நிறைய ரீல்ஸில் பார்த்துருக்கேன் இன்ஸ்டாகிராமில். அவருக்கு ஒரு 80,000 ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் sorgavasal படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாரு. இப்போ phoenixங்கிற படம் வந்துச்சு இல்லைங்களா, விஜய் சேதுபதி அவர்களுடைய மகன் HERO-வா நடித்த படம். அந்த படத்துலையும் த்ரோட் அந்த படம் முழுக்க வரக்கூடிய ஒரு கேரக்டரை வந்து இவர் பண்ணியிருக்கிறாரு. சரி, இவர் இன்டர்வியூ எடுக்கலாம் அப்படின்னு தேடி பார்க்கும்போது அவர் ஏரியா என்ன, அவர் வீடு எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம தேடும்போது நிறைய விஷயங்கள் அவரை பற்றி விசாரிக்கும் போது தெரிய வந்தது என்ன அப்படின்னா, அவர் வந்து கறிக்கடையில் வந்து இப்போவும் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு தெரிய வந்திருக்குது. அவர் எந்த கறிக்கடையில் வேலை பார்க்குறாரு அப்படிங்கிறதையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் நமக்கு என்ன கேள்வி இருக்குது அப்படின்னா, இன்ஸ்டாகிராமில் 80,000 ஃபாலோவர்ஸ் இருக்குது, 2 படம் நடிச்சிருக்கிறாரு. ஸோ இன்ஸ்டாகிராமில் இப்போ அதிக ஃபாலோவர்ஸ் இருந்தால் நம்ம ப்ரொமோஷன் மூலமாகவும் சம்பாதிக்கலாம். அப்படி இருந்தும் இன்னும் ஏன் இவர் வந்து கறிக்கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு? இவரை பற்றி இன்னும் விசாரிக்கும் போது இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்பப்போ லோட்மேன் வேலையும் வந்து பார்ப்பாரு அப்படிங்கிறாங்க. ஸோ இவர் லைஃப் என்ன, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ் இருக்குது, படம் நடிக்கிறாரு, இருந்தும் ஏன் இன்னும் கறிக்கடையில் வேலை பார்க்குறாரு, அவர் லைஃப்பில் என்னென்ன மாதிரியான கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவர் வேலை பார்க்குற கறிக்கடை கிட்ட நம்ம வந்துட்டோம், போய் பார்க்கலாம். பிரதர், ரிஹான் பிரதர் தானே நீங்கள்?
ஆமா ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ, இந்த sorgavasal படத்தில் நடித்தது, phoenixல நடித்தது நீங்கள் தானே?
ஆமா சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க.
உங்களை பார்க்க தான் வந்தோம்.
என்ன விஷயம்?
உங்ககிட்ட ஒரு பேட்டி எடுத்துக்கலாமா ப்ரோ?
எடுத்துலாம் ப்ரோ. இங்கே வேணாம், கஸ்டமர்ஸ் வந்து இருப்பாங்க, டிஸ்டர்பன்ஸ் ஆகும்.
ஓகே, வெளியே எடுத்துக்கலாம்.
நம்ம வெளியே எடுத்துக்கலாம்.
நீங்கள் ஃப்ரீயாக வர முடியுமா இப்போ?
ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் பர்மிஷன் போட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறோம்.
ஆ ஓகே ப்ரோ, வாங்க.
அங்கே பார்த்து
அரை கிலோ லெக் போடுங்க.
எங்கே ப்ரோ போகலாம்? எங்கே எங்கள் பக்கத்தில் ஏதாவது இடம் இருக்கா இன்டர்வியூ பண்ண?
இது பக்கத்து ஒரு பார்க் இருக்குது, டீசெண்டாக இருக்கும், சைலண்டாக இருக்கும்.
ஓகே, அங்கே போய் பேசுவோமா?
அவங்க போய் எடுத்துக்கலாம், பேசலாம்.
வாங்க போகலாம்.
Hi bro, எப்படி இருக்கீங்க?
Hi bro, நல்லா இருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது.
நீங்கள் தேடினது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. சொல்லுங்கள்.
இதை தேடிட்டு வரும்போது தான் வந்து நிறையா அந்த மாதிரி லோடுமேன் வேலை பார்ப்பாப்புல, அவர் கறிக்கடையில் வேலை பார்ப்பாப்புல அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் எந்த கடை என்னங்கிறத தேடி வந்தோம். இப்போ இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து கணிசமான ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, 80,000 இந்த மாதிரி.
சரி, ஓகே ப்ரோ. ஓகே
அந்த ப்ரொமோஷன்ஸ்லாம் வர்றது இல்லையா? ஏன் இன்னும் கறிக்கடையிலே வேலை பார்க்குற நிலமையில இருக்கீங்க?
ப்ரோ, எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து கறிக்கடை வந்து என் பொழைப்பு ப்ரோ.
ம்
ஓகேவா? இன்ஸ்டாகிராம் வந்து பார்த்தீங்கன்னா என் ஃபேஷன், சோசியல் மீடியா எனக்கு ஃபேஷன்.
ம்
எனக்கே இண்டஸ்ட்ரி தான் ப்ரோ லவ். எனக்கு சினிமா தான் வாழ்க்கையே.
சினிமா தான். ஓகே. ம்
எப்படி வாழ்ந்தாலும் யோசி, செத்தாலும் யோசிச்சுன்றாங்க. எனக்கு வாழ்ந்தாலும் சினிமா, செத்தாலும் சினிமா.
ம்
ஒரு ஸ்பாட்டில் எனக்கு அடிப்பட்டு செத்தா கூட நான் நிம்மதியாக சாவேன். எதுக்கு நான் வந்து மெயின் தான்.
இல்லை, நம்ம சினிமா தான் மெயின், அதில் தான் பண்ண போகிறோம்.
அதான்
ஒரு இப்போ நீங்கள் சினிமாவுக்கு தேடணும், 4 இடத்துக்கு போகணுன்னாலும் சரி, ஒரு வாய்ப்பு, அடுத்த படம் வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் உங்களோட சர்வைவலுக்காக இப்போ இன்ஸ்டாகிராமில் ஏதோ பிராண்ட் ப்ரொமோஷன் பண்ணோம், அந்த மாதிரி கூட உங்களுக்கு வாய்ப்பு வரலையான்னு கேட்குறேன்.
வரும், ப்ரொமோஷன் வரும்.
வரும் அது. ஆனால்
நான் இப்போ என்ன பண்ணுறேன், கான்சன்ட்ரேஷன் படத்தில் போகிறனால ரொம்ப அது யோசிக்கிறனால ஒர்க்கு போயிட்டு நான் டயர்டில் தூங்கிடுறேன்.
ஓகே,
நான் வீடியோ பண்ணுறது இல்லை பசங்க கூட ஃபஸ்ட்டு மாதிரி.
அது பண்ணுறதில்ல. ஓகே. இப்போது வாரத்தில் எத்தனை நாள் இந்த கறிக்கடை வேலை இருக்கும்? எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க?
7 சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு 400 ரூபாயிலேருந்து 500 ரூபாய் கட்டிக்கும் ப்ரோ.
சரி, எத்தனை நாள் வேலை இருக்கும் வாரத்தில்?
7 நாள் வேலை இருக்கும்.
7 நாள் வேலை இருக்கும். நீங்கள் 7 நாளும் போயிடுவீங்களா?
ஒரு நாள் 2 நாள் ரெஸ்ட் எடுப்பேன் ப்ரோ.
ஓகே.
எதுனா வந்து இந்த கையெல்லாம் வெந்துடும், சுடு தண்ணி போடும்போது கை எரியும்.
ஆ,
செருப்பு போட்டுன்னு வேலை செய்யறனால சேத்து பொண்ணு வரும். சம்பாதிக்கிற காசு எப்படி இருந்தாலும் ஒரு 1000 ரூபாய் செலவாகும் கை காலுக்கு.
எப்பத்துலேருந்து கறிக்கடை வேலை பார்க்குறீங்க?
ப்ரோ நான் பார்த்தா 10th fail ஆகிட்டேன்.
ஆ
அட்டம்ப்ட்லாம் போட்டாங்க ப்ரோ வீட்டில் எழுத சொல்லி.
ம்
அப்போ வந்து டான்ஸ் இன்ட்ரெஸ்ட்டில் அப்படியே விட்டேன். டான்ஸில் இருந்தால் கறி கட்டி போனோம் ப்ரோ.
ஓகே
சும்மா போய் போன ஆசையாக போன அப்படியே செட் ஆகிடுச்சு. அது நான் ஒரு 17 வயசுலேருந்து செய்கிறேன் ப்ரோ கறிக்கடை வேலை.
ஓகே.
17 வயசு டச்சப் லைட் லைட்டாக அப்படியே சும்மா சும்மா போவேன், வருவேன், 2 நாள் போவேன், 3 நாள் வருவேன்.
ம்
அப்புறமா எனக்கு தெரிஞ்சிச்சு, காலைல போனால் மத்தியானம் வந்துடுறோம். 7 மணிக்கு இப்போ நம்ம சாயங்காலத்துக்கு மேலே ஆஃபீஸில் பேட்டர்ன் பண்ணலாமே.
ம்
ஒரு ஆடிஷன்னா 5 மணி வரைக்கும் இருக்கும்.
ஓகே. இதையும் பார்த்துக்கலாம், அதையும் பார்த்துக்கலாம். அது கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்குது.
அதையும் பார்த்துக்கலாம். அதுக்கோசரம் கறி
கறிக்கடையில் வேலை செய்கிறதுனால இந்த ஈரத்துலேயே இருக்கிறதுனாலே கையில் கால்லெல்லாம் அந்த மாதிரி புண்ணு ஏதாவது வருது,
கால் வலிக்கும், சில டைம் கால் எரியும், இடுப்புலாம் பிடிக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கஷ்டப்படுற வேலை இருக்கும். கவலை மாதிரியே கண்ணு வேணும், அதை பற்றி கேட்காதீங்க. கஷ்டம் ப்ரோ, ரொம்ப லைஃபே கஷ்டமாக இருக்கும் ப்ரோ.
ரொம்ப கஷ்டம் தான்.
எப்படி சொல்கிறது ப்ரோ, திறமை உள்ளவனுக்கு வாய்ப்பே கிடைக்க மாட்டுது ப்ரோ. அது இது வரைக்கும் வாழ்க்கையில் இத்தனை வயசு, 25 வயசு ஆகுது, கஷ்டப்பட்டு தான் இருக்கேன், ஒன்று தான் இது வரைக்கும் ஒரு ஒரு சாப்பாடுலாம் கஷ்டப்படும் போது ரொம்ப ரொம்ப மனசுலாம் ஓட்டி என்னடா வாழ்க்கை இது, இப்போ எப்பட்றான்னு
வீட்லேயும் அம்மா அப்பா ரொம்ப ஏழ்மையான நிலைமை தான்.
அதெல்லாம் ஒரு ஒரு நாள் யோசிக்கும் போது செத்துலாமலாம் தோணும் ப்ரோ. அப்புறமா யோசிப்பேன், நீ ஆம்பளை பையனாக போந்துட்டு இதெல்லாம் தாங்கி தான் ஆகணும், தாங்கிறது தான் வாழ்க்கை. சரி திறமை இருக்குது, பரிசு வரும்போது வரணும்னு சொல்லி அப்படியே விட்டேன் ப்ரோ. விட்டு இப்போ சும்மா ஒரு 2 படம் பண்ணிட்டேன்னு பேர் ப்ரோ. அதுதான் ஃபேமஸ் ஆகிட்டேன், சம்பாதிச்சிட்டான், நல்லா இருக்கிறான். இப்போ என் வேலை இருக்கும்போது இப்படி தான் நான் இருக்க முடியும். நான் வெளியே போகும்போது அப்படி தான் போக முடியும். வெளியே வந்த மாதிரி போகிறனால என் பையன் சம்பாதிச்சிட்டான், நல்லா இருக்கிறான், படத்தில் விஜய் சேதுபதி பையன் நடிச்சிட்டான், ஆர்ஜவாதியோட நடிச்சிட்டான், ஜெயிச்சிட்டான் வாழ்க்கையில்.
அது நெக்ஸ்ட் வாய்ப்பு வருமானு உங்களுக்கு தெரியுமா? சொல்கிறாங்க வாயில அழகா சொல்கிறாங்க, கஷ்டப்படுறது எங்களுக்கு தானே ப்ரோ தெரியும்.
ம். இப்போ வீட்லேயும் ரொம்ப கஷ்டம். நமக்கும் வந்து ரொம்ப வருஷம் தேடி இப்போ தான் 2 படம் வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதுலேயும் பெருசாக 2 படத்தில் ஒன்றும் ஒரு கோடீஸ்வரனாகவும் ஆகிட முடியாது.
அவ்வளோ
இன்னமும் வந்து ஒரு நாளைக்கு 300 ரூபா 400 ரூபாய்க்கு ஒரு கறிக்கடைக்கு போகிற நிலமை தான்.
ஆமாம் கஷ்டப்படுற அது போயிட்டு அங்கே சொல்ல முடியாதுல்ல ப்ரோ.
வீட்டில் அப்பா அம்மா எல்லாமே கஷ்டம்.
எல்லா ஐட்டம் நம்ம
இல்லை இல்லை, அங்கே நம்ம சொல்ல முடியாது. பட் இது இவ்வளோ கஷ்டப்பட்டு சினிமாக்காக ட்ரை பண்ணணுமா? இவ்வளோ கஷ்டப்பட்டு
உள்ளே வந்துட்டோம் ப்ரோ. வெளியே போயிட்டு நான் கோலை ஆயிடுவேன் ப்ரோ.
முன் வச்ச கால பின் வைக்கக்கூடாது அந்த மாதிரி.
இருக்கக்கூடாது ப்ரோ.
ஓகே,
ப்ரோ மனசு பண்ணுவேன், அது ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது ப்ரோ. நீங்கள் வேறு நம்பிக்கை இருக்குது ப்ரோ, பண்ணுவோம் ப்ரோ.
சரி விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க.
அவள் தான் அவர் இல்லை அது வந்து சில டைமில் யோசிப்பேன், நம்மளாம் உட்காந்து பேட்டி தரத்துக்குலாம் அவன் தகுதியே இல்லாதவனா இருந்தோம், நம்மளாம் இவ்வளோ தூரம் வரும்னு நினச்சி கூட பார்க்கல.
இவ்வளோ தூரம் வந்துட்டீங்கல்ல, இவ்வளோ தூரம் வந்ததே கஷ்டம்.
ஆனால் வந்துட்டேன், அதுதான்.
விடுங்க, நீங்கள் வந்துட்டீங்க, நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கீங்க.
ஆனால் சத்தியமாக ரெண்டாவது படம் phoenix வந்து அனலரசு மாஸ்டர் வந்து செம்ம ஹெல்ப் பண்ணிக்கிறாப்புல. அவ்வளோ பெரிய ப்ரோ ஷார்ட்டில் அடிபட்டுச்சு, நீங்கள் நம்புவீங்களா?
அனலர்ஸ் மாஸ்டர். ம் ம்
நெஞ்சில் அடிபட்டு செம்ம பெயின் எனக்கு. நான் போட தாங்கி என்ன பண்ணுறேன். ஆனால் ப்ரோ ஒரு ஆக்டிங்காக பண்ணலாம், ஸ்டென்ட்லாம் பண்ண முடியாது ப்ரோ. அடி படம் தாங்க முடியாது.
ம்.
உள்ளே வந்துட்டோம், பெரிய வாய்ப்பு. கை ஓடிதோ கால் ஓடிதோ பத்து அடிபட்டுச்சு, கண்ணு கலங்கிச்சு, அடியில் துச்சின்னு இருக்காங்க, காட்டிக்கல வெளியே. அந்த கஷ்டம் சொல்ல முடியாது. அதெல்லாம் தாங்கி நடிக்கிறது தான் ப்ரோ சினிமாக்காரன்.
இப்போ sorgavasal படத்துலையும் ஸ்டன் சீக்வன்ஸ் இருந்துச்சு அதில்
ஸ்டென்சி சீக்வன்ஸ் தான். ஆனால் அது எடிட்டில் போடல ப்ரோ, அதில் கட்ட வச்சாங்க என் சைடு இடுப்பில்.
போயிடுச்சு. ஓகே, முதுகுலைங்களா? அது எதுவும் இன்ஜூரி ஆச்சா?
ஆமாம் அது வீங்கிச்சு ப்ரோ.
எலும்பு வீங்கிச்சு.
ஆமாம் எலும்பு உள்ளே வீங்கி அது வந்து அது 2 ஹவர் கிட்ட எடுத்தாங்க ஷார்ட்டு.
ஓகே.
நம்ம phoenix வந்து பார்த்தீங்கன்னா ரோப்லாம் எதுவுமே யூஸ் பண்ணல இந்த படத்தில்.
ஆ ஓகே.
ரோப் இல்லாத ஃபைட்டு போட்டு தான் phoenix படமே. அனலரசு மாஸ்டர் எவ்வளோ பெரிய ஃபைட் மாஸ்டர், ரோப் எதுவுமே யூஸ் பண்ணல ப்ரோ, எல்லாமே வித்தவுட் ரோப் தான்.
ம் ம்.
அதனால ரியல் அடி வாங்கி தான் ஆகணும். வந்துட்டேன் உள்ள வாய்ப்பு கச்சிச்சு. நீங்கள் கஷ்டப்பட்டு வந்தல உள்ள மிகவும் கஷ்டம் தான் ப்ரோ. அந்த கஷ்டத்தை தாங்குறது தான் actor
இப்போ உங்கள் லைஃப்பில் லவ் ஏதாவது இருக்குதா? இப்போ ஆனால் பார்த்த உங்கள் கையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கோடு போட்டு வச்சிருக்கிறீங்க. அது என்ன கதை?
ப்ரோ. அது எப்படி சொல்கிறது, இந்திரன் கெட்டதும் பொண்ணால, சந்திரன் கெட்டது பொண்ணால. சும்மா அப்புறம் சொன்ன ஒரு பையன் கெட்டு போகிறது பாதி பொண்ணால தான்.
என்னாச்சு, என்ன பண்ணீங்க?
அது வந்து நம்ம ஸ்டேட்டஸ் இல்லை, அவ்வளோ ஸ்டேட்டஸ் இல்லை.
ம்.
நம்ம குடிசை வீட்டில் இருந்தாலும் ஒரு வேளை சோறு இருந்தாலும் நான் நல்லா பார்த்துக்க திறமை எனக்கு இருக்குது. வளருவேன், ஜெயிப்பேன் வாழ்க்கையில். ஜெயிக்கிறவரையும் கொஞ்சம் ஈடு கொடு. ஏ இல்லை நீ கறிக்கடையில் வேலை செய்கிற,
ஓ, அந்த கறிக்கடை வேலை வந்து
அது அவங்களுக்கு தப்பாக தெரியுது. சாப்பிடும் போது சில பேருக்கு தெரிய மாட்டுது. அதை நான் க்ளீன் பண்ணி தரனால சில பேர் சாப்பிட்றாங்க, அந்த கஷ்டம் அவங்களுக்கு தெரிய மாட்டுது. அது சினிமா சினிமான்ற சினிமாவில் எப்போ ஜெயிப்பா, அதெல்லாம் ஜெயிக்கிற மாதிரி தெரில, வாயிலே வடை சுடுற மாதிரி ஆயிடுச்சுன்னாங்க. அதெல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆயிடுச்சு. நம்ம என்ன தான் நல்லா பார்த்தாலும் நல்லா வச்சு பண்ணாலும் இல்லை ப்ரோ, நம்மளை விட்டு இந்த சுச்சுவேஷன் பொறுத்த வரைக்கும் இந்த ஜென்ரேஷன் நம்மளை விட்டு ஒருத்தன் நல்லா வருவான். சும்மா ஒரு நாளைக்கு ஒரு 10,000 ரூபா 5,000 ரூபாய் செலவு பண்ணுவான். மறுநாள் அவன்கிட்ட காசு இருக்குமா இருக்குமான்னு நம்மளுக்கு தெரியும். ஒரு பையனை பார்த்தா அந்த கட்சி அந்த பொண்ணுங்களுக்கு தெரியாது, அவனை பார்த்து போயிட்டாங்க. அதை பற்றி கேட்க வேணாம் ப்ரோ.
எத்தனை வருஷம் லவ் பண்ணிருந்தீங்க?
அதை போய் திரும்ப யோசிப்பேன். அதனாலே ஒரு படம் விட்டேன் ப்ரோ. நடுவில் கூலின்னு ஒரு படம் விட்டேன்.
பாசம் வைக்கக்கூடாதுன்ற ப்ரோ யாரு மேலேயும். அது மோசமாக வேஷமாக போயிடுது. நம்மளா தேர்ந்து போனால் வந்து நம்மளை விட்டு போயிடுறாங்க. அதுவாக அதுதான் ஏற்றுக்கணும்.
ம்.
பொண்ணை பற்றி ஆனால் ப்ரோ இப்போ வாழ்க்கை நல்லா போகுது, அதை பற்றி பேசுவான். கஷ்டம் இருக்கு, சிச்சின்னு இருக்கேன். ஆனால் லைஃப் மாறும், மாறாமல் இருக்க போகுது.
வீட்ல எப்படி ப்ரோ சப்போர்ட் பண்றாங்களா எப்படி வீட்ல?
ப்ரோ வீட்டில் நல்லா சப்போர்ட் ப்ரோ. ஆனால் நான் தான் போய் வீட்டில் ஒரு ரூபா தர மாட்டேன். நான் சம்பாதிக்கிற காசு என் கடன் கட்டவே கரெக்டாக இருக்கும்.
கடன் இருக்குங்களா?
ஆமாம், எனக்கு இருக்கும் ப்ரோ ஒரு 1.5 லட்ச ரூபா கடன் இருக்கும்.
எவ்வளோ இருக்கு கடன்? எதனால கடன் வாங்குனீங்க?
ஒரு அது வந்து ஒரு இன்ஜுரி ஒன்று ஆயிடுச்சு ப்ரோ.
ஓகே ஓகே, ஒரு பர்சனல்.
ஓகேவா?
ஆ.
ஒரு பர்சனல் இன்ஜுரி ஒன்று ஆயிடுச்சு. அதுக்கு யோசனை வாங்கினது ப்ரோ. வாங்கி அது ஒன்றும் கட்டுன்னு தான் இருக்குது. அது எப்படி சொல்கிறது, அது மொத்தமாக வாங்கினா மொத்தமாக தரணும். அது மொத்தமாக தர வரைக்கும் வட்டி கட்டினே இருக்கணும்.
ம்.
அது அப்படியே கட்டினது.
அப்போ கொஞ்சம் இப்போ நம்ம இன்ஸ்டாகிராமில் மட்டுமே வீடியோ போட்டு ஒரு ஃபாலோவர்ஸ் ஏற்றுறது அது வேற.
ஸோ வேற
என்னதாலும் ஒரு படம், அதுக்கு ஒரு ஆடிஷனு, அங்கே வந்து நம்ம ப்ரூவ் பண்ணி ஒரு டேரக்டர் நம்மளை பார்த்து செலக்ட் பண்ணி இந்த பையன் இந்த கேரக்டர் பண்ணுவான்னு சொல்லி கொடுக்குறது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம். அது இல்லாமல் வந்து நான் ரெண்டு படமும் ப்ரோ, அது சொல்ல கடவுள் குத்த அருள் ரெண்டு படமும் நான் பண்ணது சரியான பாட்டிலே பெரிய வாய்ப்பாக தான் ப்ரோ. ஒரு படம் ஃபஸ்ட்டு படம் பண்ணேன் ஒரு 50 நாள் 52 நாள் பண்ணேன் sorgavasal.
ம்.
இந்த படம் பண்ண ஒரு 30 நாள் பண்ணேன். அப்போ நினச்சி ஒரு 30 நாள் பண்ணால் நம்ம படம் ஃபுல்லாக நம்ம கேரக்டர் சொல்ல மாட்டாங்க ப்ரோ பொறுத்த வரைக்கும்.
ம் ம் ம்.
ஓகேவா? ஒரு கடவுள் கொடுப்பேன் குத்துறது தான் எனக்கு. ஆடிஷனில் செலக்ட் ஆனேன், நம்ம லோக்கல் சாங் எடுத்தாங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கேரக்டர் பண்ணணும்னு ஆசை இருக்கு.
இந்த ஆடிஷன் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு ப்ரோ ரெண்டு படத்துக்கும்?
ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா வந்து வடசென்னை ஸ்லாங்கு, நம்மளுக்கு அது அத்துப்படி.
ம்.
சும்மா லோக்கல் ஸ்லாங்லாம் அதெல்லாம்.
சொர்க்கவாசல்ல. ஆ.
அது என்ன பண்ணேன், அது 400 பேர் வந்தாங்க ஆடிஷனில். போன ஸ்டைலாக கேமரா நான் நின்னேன். என்ன நான் கேட்டேன், பா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு போனோடனே நம்ம பேர் சொல்லணும், நம்ம ஃபோன் நம்பரு, படம் பண்ணல தான் ஃபஸ்ட்டு போனேன்னா ஸ்லாங் கேட்டேன். இந்த மாதிரி லோக்கலாக பேசுப்பான்னு லோக்கலாக பேசினேன், அவ்வளோதான் செலக்ட் ஆகிட்டேன்.
அவ்வளோதான்.
லோக்கல்லாம் அது கொஞ்சம் பேடாக பேசினேன்.
ஆ ஆ.
அந்த மாதிரி இந்த மாதிரி தாறுமாறு தக்காளி சார் சீனியர் செட்டி சோத்து சோதாலி சப்பு கப்புல பாயாசம் அந்த மாதிரிலாம் பேசினேன்.
ஓகே ஓகே. ஆ
அவன் பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு அது பேசும்போது உங்களுக்கு எப்படி சிரிப்பு வருது, பா ஃபன்னாக இருக்கிறான்ப்பா இவன், இவனை வச்சு யூஸ் பண்ணிக்கலான்னு தூக்கிட்டாங்க ஃபஸ்ட்டு படம்.
ஆ. சரி. ரெண்டாவது படத்துல அந்த இது பார்த்து sorgavasal பார்த்தலாம் இல்லை?
ரெண்டா அந்த இது sorgavasal பார்க்கல.
ஓகே.
சரி நம்ம முடி வச்சிருக்கோம், இதில் போயிட்டு அப்படிதான். இது ஓப்பன் ஆடிஷன் ஒரு 600 பேர் கிட்ட இருந்தாங்க.
ம்.
லைனில் நின்று சரியான லைன் அனுபவம். இதில் வர மாட்டேன்னு அசோக்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் கூட்டு மாதிரி தான் இதான் வரல. அப்போ கரிகாலில் இருந்த ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, காசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப வீட்டில் ரொம்ப ப்ராப்ளமாக கொஞ்சம் ஃபினான்ஷியலில் ரொம்ப மாட்டிக்கினேன், வாழ்வா சாவான் ஆயிடுச்சு.
ஓகே. ஆ ஆ ஆ.
அப்போ கூட வந்து போலாண்டான்னு கூடார் அசோக் மாமா. 650 பேர் ஆடிஷனில் செலக்ட் ஆனது பெரிய விஷயம்.
அந்த ஆடிஷன்ல என்ன பண்ண சொன்னாங்க?
அதான் போனேன், என் பேர் படம் பண்ணது ப்ரோ. ஃபஸ்ட்டு நான் கேட்பேன் ப்ரோ போயிட்டு என்ன ஸ்கிரிப்ட் என்ன கான்செப்ட் அவங்க சொல்லுவாங்க. அப்பா ஃபீலிங்னா ஃபீலிங் பண்ணு, காமெடினா காமெடி, இப்போ அழுவணுப்பா, பா ஒருத்தனை வெட்டாங்க ஃப்ரெண்டு அழுவுப்பா, எப்படிப்பா ஆக்ஷன் காட்டுவேன் அது கேட்பாங்க.
ஆ ஆ
லோக்கல் ஸ்லாங்னா அவள் தான் தகுந்த மாதிரி போட்டுருவேன். அது அனலாசு மாஸ்டர் பார்த்தாரு.
ஆ.
அனலாசு மாஸ்டர் பார்த்து தினேஷ் வினோத் நான் ஒருத்தர் காட்டிருக்காப்புல, யாரா இவன் ஒரே டைம்ல 3 ஆங்கிள் 3 விஷயமா பேசிக்கிறான், இவனை தூக்குண்டான்னு தூக்கின்னு வந்தது தான் phoenix இல் அவ்வளோ பெரிய ஆளா.
சரி சரி சரி. இப்போ உங்களுடைய ஸ்ட்ராங் ஜோன்னா எது? இப்போ ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறதா, இல்லை நார்மல் ஸ்லாங்கில் பேசுகிறதா, இல்லை நல்லா ஃபன்னாக காமெடியாக பேசுகிறதா? ஏன்னா உங்களோட ஸ்ட்ராங் ஜோன் எதுன்னு சொன்னீங்கன்னா அது மாதிரி அந்த ஜோனில் ஒரு சீன் வந்து இப்போ எங்களுக்கு நீங்கள் நடிச்சு காட்டணும்.
ப்ரோ இப்போ ஸ்கிரிப்ட் நீங்கள் எப்படி குத்தாலும் பேசுவேன், எது குத்தாலும் பேசுவேன்.
உங்களுக்கு எது அப்படிலாம் எதுவுமே இல்லை. உங்களுக்கு வந்து எனக்கு இது ஃபேவரட், இது வந்து நான் நல்லா பண்ணுவேன், இப்போ எமோஷ்னல்னா ரொம்ப நல்லா பண்ணுவேன், சிரிக்க வைக்கிறது காமெடின்னா ரொம்ப நல்லா பண்ணுவேன்னு உங்களுக்கு ஒன்று இருக்கும்ல ஃபேவரட்?
ரொம்ப ஃபன்னு தான் ப்ரோ, எப்பவுமே ஃபன்னு தான்.
ஃபன்னு தான்.
நம்மளை பார்த்து சிரிப்பாங்க யாருனாலும். என் பசங்க அங்கே போனால் கிரேசி பாயை கூப்பிப்பேன், பாட்டு பண்ணிக்கிட்டு எல்லாரும் கலாய்ச்சின்னு இருப்பேன் ப்ரோ.
ஓகே. ஆ
போகிறவங்கலாம் கலாய். இப்போ ஃபன்னு தான் ப்ரோ நம்ம எப்போ பார்த்தாலும். இந்த படத்துல ஃபன்னு தான்.
ஃபன்னாக தான் பண்ணுவீங்க. ம்.
சிரிக்கிறாப்புல விஜய் சேதுபதி என்ன பார்த்து லாஸ்ட் தான் ரகடா மாறினது.
அனலரசு மாஸ்டரே வந்து அப்படி பார்த்து வியந்து போகிற அளவுக்கு என்ன பண்ணீங்க?
இப்போ என்ன கான்செப்ட்னு கேட்டேன், இந்த மாதிரி பானேன். ஆ வா போகலாம் பாண்டாப்புல. டேய் இங்கே வா, நீ ஜோப்டா, நீ அட்டை கத்திரா, நீ நாங்களாம் ராஜா கத்திரா, கிளங்கிங் கிளங்கிங் சொந்த மூக்கு எல்லாம் கொட்டுருவோம் உனக்கு. சும்மா ஒரு சீன்லாம் பண்ணிட்டு பேச விடாதுப்பா. சும்மா நான் இந்த கேமராலாம் வச்சு ஜோக் பண்ணி டிஃபன் பாக்ஸ் அமுச்சு விட்ருவோம், ஓப்பன் பண்ணால் பிளாஸ்ட் ஆயிடும். சும்மா இந்த படம் என்ன ஜோக்லாம் ஊற்றுன்னு விடாது, புரியுதா? அவ்வளோதான், அதோட கட் பண்ணிட்டாங்க ப்ரோ. வேற எதுனாச்சும் எடுங்க நான் அப்பல. ஆனால் எப்படின்னா ஏய் இது எது போனாலும் காமெடியாக சிரிப்பாக தான் கொஞ்சம் ரகடாக பண்ணுறானா. சரி நான் பண்ணிடலாம், நான் ரகடாக போட்டேன். என்ன தலை என்ன தான் பண்ணாலும் வந்துனே இருக்கிறாங்களே, பார்த்துக்கலாம் தலை. அவங்க வெட்டினா தான் கத்தி ரத்தம் பார்க்குமா, நம்ம வெட்டினாலும் கத்தி ரத்தம் பார்க்கும். இல்லை தொட்டியை தேடி ஆடு வருது இல்லை, அதுதான் அதுதான்.
செமையா இருக்கு ப்ரோ.
இது வரை
சரி, டான்ஸர்னு கேள்விப்பட்டோம்.
bro professional dancer, first dancer தான் நம்ம.
அதுக்கும் எப்படி ப்ரோ நீங்களா வந்து டான்ஸ் கற்றுக்கிட்டு பண்ண இல்லை கிளாஸ் போய்
நம்மளா கற்றுக்கல ப்ரோ. நம்ம அப்போ வந்து காக்கா வலிப்பு மாதிரி ஆடினிருப்போம், அப்படி இப்படி இப்படி இப்படின்னு.
ஆ
அப்போலேருந்து இன்ட்ரெஸ்ட். என்னை சுற்று போட்டு டான்ஸால் டான்ஸ் வராதுன்னாங்க. அப்போ நான் உள்ள இது எப்படி சினிமா விளையாத மாதிரி கிளாஸ் தான் போனேன்.
இல்லை ஏதாவது கிளாஸ் போய் கற்றுக்கிட்டீங்களா? அப்படியா? ஓகே.
சோகார்பேட்டில் டான்ஸ் கிளாஸ் போனேன், வினோத் மாஸ்டர்னு.
ஆ.
அவர் 2 வருஷம் ட்ரைனிங் பண்ணார் என்ன. அவர் என்ன பண்ணார், விதையை போட்டு விட்டாரு. அப்புறமா அவர் வெளியே எங்கேயோ போயிட்டாப்புல. ஜூஸ் கடைக்கு வேலைக்கு போவோம் ப்ரோ. பக்கத்தில் வந்து மாஸ்டரோட ஃப்ரெண்டு தான் அவர், அண்ணன் வினாஷ் மாஸ்டர்னு.
ம்
அவர்கிட்ட போய் கேட்டேன், நான் இந்த மாதிரி நானும் வரேண்ணா ப்ளீஸ்ண்ணா. சரி நீ வா, ஃபீஸ்லாம் கட்ட வேணாம், அந்த மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க. அவர் 4 பிரான்ச் அவருக்கு, எல்லா பிரான்ச்சுக்கும் ஆண்டுருவார் அவர்.
ம் ம். ஆமாம்,
அப்படியே போய் அவர் ஆடும்போது அப்படியே அவர் கூட இருந்து அப்படியே பசங்களுக்கு கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து அப்படியே மாஸ்டர் ஆகிட்டேன். கறி கடை காலையில் 7 மணிக்கு போவேன், 2 மணிக்கு முடியும். டைட்டாக வீட்டுக்கு வருவேன். பறக்க பறக்க சாப்பிட்டு குளிச்சுட்டு 4 மணி கிளாஸ் உள்ள இருக்கணும்.
அயனாவரத்தில் இருக்கணும்.
ஆமாம் பார்த்தோம்.
ம்.
அப்போ கஷ்டப்பட்டு டைம் போகிறோம். 7 மணி கறிகளில் போய் கஷ்டப்பட்டு 4 மணி போயிட்டுனா 9 மணி வரைக்கும் ஆண்டு தான் இருப்பேன்.
நைட்டு 9 மணி வரைக்கும். ஆ
ஆமாம், 4 பேட்ச் வரும். சின்ன பசங்க ஜாலியாக அப்படியே போயிடுச்சு.
ஆ எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு.
ஆமாம், இப்போ கூட ஆடுவோம் ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே. இப்போ ஒரு டான்ஸ் போட்டுறீங்களா?
வாங்க போடலாம், எப்படி 4K போடலாம், வாங்க
போட்டுருவோமா? எல்லாம் போட்டுருவோம் வாங்க. நம்ம வீட்டுக்கு போகலாமா? உங்கள் வீட்டுக்கு போய் பார்த்து உங்கள் ஃபேமிலி எல்லாரையும் மீட் பண்ணி பார்க்கலாமா?
வாங்க போயிடலாம் ப்ரோ. வாங்க பார்க்கலாம் வாங்க. இதில் நான் வாங்க.
ஓகே.
அப்பா அம்மா.
ஆ ஓகே. வணக்கம்ப்பா. வணக்கம்.
சரி நான் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வந்துட்டா.
ஆ சரி, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம், சொல்லுங்க ப்ரோ.
வணக்கம்ப்பா. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க? சரி, இப்போ கறிக்கடையிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஃபேமிலி பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். எத்தனை பேர் வீட்டில்?
வீட்டில் பொறுத்து மொத்தம் 4 பேர்.
ம்
அப்பா, அம்மா, நான், அக்கா. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதோ ஃபஸ்ட்டு செல்ஃபோன் கடை வச்சுருந்தாரு.
ம் ஓகே.
அங்கே ஒரு லாஸ் ஆயிடுச்சு. திருடன் இறங்கி திருங்கி ரொம்ப லாஸ் ஆகி அப்படியே அங்கேருந்து ரெப்கோன்னு ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சார்.
ஆ
வயசாகிடுச்சுன்னா அதே விட்டார். வேலை விட்டு வீட்டில் வாட்ச் ரெடி பண்ணிருப்பார்.
ஓகே. ம்
அந்த வாட்ச் ரெடி பண்ணி ரெடி பண்ணி ரெடி பண்ணி கண்ணு போயிடுச்சு.
வாட்ச் ரெடி பண்ணி.
வாட்ச் ஆமாம், சின்ன பொருளை பார்த்து பார்த்து அது பூத கண்ணாடி போடுறாங்களே ப்ரோ, அது பூ மாதிரி விட்டு இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணி வீட்டில் இருக்கார்.
ஓகே ஓகே. ஆ ஆமாம் ஆமாம்.
இப்போ என்ன பண்ணுறாருன்னா, இப்போ சென்ட்டு இப்போ அத்தரு அந்த வியாபாரம் பண்ணுறாரு.
ஓகே. ஆமாம்.
நம்ம கூட இப்போ நான் இந்த வயசில் கூட இப்போ ஜஸ்ட்டு ஒரு பக்கத்தில் போனாலும் பைக்கில் தான் போவோம். நம்மளும் வெளியே லாங்காக போனாலும் கேப் கீ புக் பண்ண போவோம். அம்பத்தூர் வரைக்கும் சைக்கிள் வச்சுன்னு போயிட்டு விற்றுட்டு வராரு, கஷ்டப்பட்டுனாரு.
எங்கே வரைக்கும்? அம்பத்தூர் வரைக்கும்.
அம்பத்தூர் வரைக்கும் நம்ம போவோமா சைக்கிளில்?
ஓகே. சைக்கிள்லே. ஆ
பேக் அங்கெல்லாம் இருக்கும், பேக் பெரிய பெரிய பேக் இங்கே இருக்கும். அந்த பேக்கு ஃபுல்லாக காட்டுன்னு சைக்கிள் எடுத்துன்னு காலைல போவார், நைட்டு வருவார்.
ஆ ஆ
ஒரு 400 ரூபா வருதோ 500 ரூபா வருதோ, பசங்க இருக்காங்க சொல்லி.
ஆ
ப்ரோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா என் லைஃப்பில் கறிக்கடையில் பார்த்துங்க ஒர்க் பண்ணுறது, நான் சம்பாதிக்கிறது என் கடன் கடை தான் கரெக்டாக இருக்குது ப்ரோ. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்கு ஒரு ரூபா தருதில்லை. ஓகேவா? ஓப்பனாக சொல்ல போனால் என் அக்கா தான் ரெண்டே கட்டுறாங்க.
ம்
ஓகே, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஹெல்ப் பண்ணுறாங்க ப்ரோ. என் பையன் ஜெயிப்பான் ஜெயிப்பான் ஜெயிப்பான்னு 5 வருஷம் கஷ்டப்பட்டு போனது தான் நான் சினிமா. புரியுங்களா?
ம்
ஃபஸ்ட்டு ப்ரொஃபஷ்னல் டான்ஸராக இருந்தேன். அது டான்ஸராக இருக்கும்போது கார்டுக்கோசரம் கார்டு கேட்டு சண்டை போட்டேன் வீட்டில்.
ம்
காசு இல்லை அப்போது 2 லட்ச ரூபாய்லாம் கேட்டால் எப்படி தெரியும்? ஆடிஷன் கரெக்டாக போக போது காசு கேட்டேன், சண்டை தெரியல. சூசைட் அட்டன் பண்ண போயிட்டேன். மொட்டை மாடியில் இந்த குதிக்க போகும்போது எங்கள் மாமி தான் காப்பாற்றாங்க, புடிச்சிட்டாங்க. அப்புறமா அங்கேருந்து என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் பேட் ஹேபிட்டில் ரொம்ப இறங்கிட்டேன்.
ம்
குடிக்கு ரொம்ப அடிமையாயிட்டேன், பைத்தியமாக ஆகிட்டேன். நம்மளுக்கு வாய்ப்பு அடிக்காதா வாய்ப்பு அடிக்காதா. டான்ஸராக தான் ஃபஸ்ட்டு ஆசைப்பட்டேன். அப்புறமா அது கரெக்டாக போடும்போது லாக்டவுன் வந்துச்சு, அதே விட்டேன். விட்டு விட்டு அப்புறமா யூடியூப்பில் பசங்க கூட கானா சாங் நடிக்க போனேன். அப்போ தான் சொன்னாங்க, நீ காமெடி பண்ணுற, நல்லா ஆக்டிங் பண்ணுற, ஆக்டிங் ஸ்கில் இருக்குது, ஆடிஷன் போ, அட்டன் பண்ணு, லைஃப்பில் ஜெயிப்படான்ட்டு.
ம்
அப்போ நான் என்ன பண்ணேன், என் ஃபேமிலியும் நான் பார்க்கணும்.
ம்
அப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதான் லோடு வேலைக்கு போவேன் கறிக்கடையில். 3 மணிக்கு போயிட்டு சாயங்காலம் 6 மணிக்கு வருவோம்.
ம்
ஒரு 600 ரூபா கொடுப்பாங்க. அதில் விட்டுன்னு வந்து வீட்டில் ஒரு 300 ரூபா கொடுப்பேன்.
ம்
300 ரூபா நான் அப்போவே செலவு பண்ணுறேன். அப்புறமா ஒரு படம் ஆடிஷன் போய் செலக்ட் ஆகிட்டு அது கொஞ்சம் பிரேக் ஆகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க, வெளியே ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
வீட்லேயே சொல்லிட்டாங்க, நான் முடி வெட்டின வேலை இப்போது சினிமாலாம் உனக்கு வராது, அதுதான் கறி கடி, இப்போ என்னாச்சு ஒரு ஒர்க் பண்ணு ஒர்க் பண்ணு. அந்த நேரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், ஃபீல் பண்ணியிருக்கேன். வெளியே காட்டியில்லை யாருக்கிட்டையும், வீட்டில் பார்த்து அழுததில்லை. அப்போ கூட லைட்டாக ஒரு மனசை தரல உள்ள எனக்கு வாய்ப்பு கிடைக்கும், நான் ஜெயிப்பேன், வாழ்ந்து காட்டுவேன் சொல்லி தான் பண்ண ஃபஸ்ட்டு படம் sorgavasal பண்ணேன்.
ஓகே. ம் ம்
பண்ண sorgavasal பண்ணிட்டு கூட ஒரு 2 வருஷம் கேப்பில் இருந்தேன் ப்ரோ. ஒரு 6 மாதம் அந்த வந்த காசு வச்சு அப்படியே கடத்தை தான் அடித்தேன்.
அது sorgavasal ஷூட்லாம் முடிஞ்சு 2 வருஷம் கழிச்சு தான் அந்த phoenix வாய்ப்பு வந்து.
2 வருஷம் இல்லை, 1 வருஷம் இருக்கும் கம்பல்சரி.
ஒரு வருஷம் இருக்கும்.
அது படம் எடுத்து அந்த காசு இந்த காசு என்ன பண்ணேன், வீட்டுக்கு ஏதோ எங்கள் அப்பா கிட்ட கேட்பேன், ஒரு 20,000 ரூபாய் இருந்தால் கொடுப்பா, 10,000 ரூபாய் இருந்தால் கொடுப்பா. எதுக்கு நான் நம்ம போடுற காசு துணிமணி அந்த காசு ரிட்டன் தரணும்ல ப்ரோ. ஃபஸ்ட்டு படத்தை சம்பாதிச்சு அவங்ககிட்ட வாங்கின காசு தான் கொடுத்தேன் ப்ரோ.
ம்.
ஒரு ஆக்டிங் ஸ்கில் பொறுத்த வரைக்கும் ஆக்டிங் பண்ணிடலாம் ப்ரோ, டைலாக் டெலிவரியும் பேசலாம் ப்ரோ, ஸ்டண்ட்டு பண்ண முடியாது ப்ரோ. ஓப்பனாக சொல்ல, வீட்டில் கூட சொல்ல, இந்த மாரில் வச்சு 3 நாள் என் கையை தூக்க முடியல ப்ரோ.
இந்த படத்துலயா?
ஆமாம், phoenix இல் அந்த படத்தில் கட்டை வச்சு இந்த இந்த எலும்பே வீங்கிச்சுல பெருசாக இருந்து அந்த சீன் போடல அவங்க.
phoenix ல. ஓகே. ம்.
ஆனால் phoenix இல் அனுராஜ் மாஸ்டர் அஷ்டனால அந்த ஸ்பாட்லேயே இங்கே வேற அடிபட்டுருந்தது, எனக்கு கண்ணு இங்கே வெட்டு வந்துருக்கும். அங்கே இங்கே இங்கே அந்த கண்ணு ஃபுல்லாக ரெட்டாக இருந்தது, கண்ணில் மண்ணு போட்டு எரியுது எனக்கு.
ம்.
அப்போ கூட ஸ்பாட்டில் வலி என்னால் சொல்ல முடியல. சரி பண்ணி தான் ஆகணும்னா வந்துட்டேன், உள்ள வந்துட்டேன், சரி வந்துட்டேன் பண்ணிட்டேன்.
ம்.
அந்த திறமைனால தான் வந்து அவ்வளோ பெருசாக காட்டினாங்க, இல்லைன்னா காட்டிருக்க மாட்டாங்களே.
எப்படிப்பா அம்பத்தூர் வரைக்கும் சைக்கிள்லேயே மிதிச்சுட்டே போய் அந்த ஒரு வியாபாரத்துக்காக எப்படி போக முடியுது இந்த வயசுலயும்?
என்ன செய்யுது நம்மளுக்கு வயிறு. இந்த பசங்க பையன் பார்த்தா எப்படி இருக்கேன், பொண்ணு ரெண்டு கொடுக்குறாங்க, நான் வீட்டு செலவு கேஸ் வாங்கி கொடுக்குறேன், கரண்ட் பில் கரெக்டாக இருக்கிறேன்.
ம்.
இப்போ நான் ஒரு மாதமே வீட்டில் தான் இருக்கிறேன்.
ம்.
போகிறேன் கஷ்டம், கடை கடை போய் போய் விற்றுட்டு விற்றுட்டு போகிறேன்.
ம். இப்போ இந்த கண்ணு சரியா இருந்தா கூட அந்த வேலையாவது தொடர்ந்து பார்த்துருப்பீங்க.
ஆமாம், அவன் திருவள்ளூர்லேருந்து போய் வரான், திருவள்ளூர் கூட பேசுகிறேன்.
திருவள்ளூர் வரைக்கும் போய்.
ஆமாம், சைக்கிள் திருவள்ளூர் கூட போயிட்டேன்.
ஆ.
இங்கேருந்து 8 மணி 9 மணி கிளம்புவேன்.
ம்.
அங்கே போகிறத கரெக்டாக 1 மணி கிளம்புவேன். திருவள்ளூர் போய் வரணும் 1 மணிக்கு.
ஓகே.
அங்கே ஃபுல்லாக ஏரியா சுற்றிட்டு அவர் மணி இப்போ அங்கேருந்து 6:30 மணிக்கு நான் கிளம்பும்போது கரெக்டாக இங்கே ஆவடிக்கு நான் வந்து 8 மணிக்கு வருவேன்.
ம்.
அங்கே தொழு விட்டு திருப்பி அங்கேருந்து கிளம்புனா இங்கே 12:30 மணிக்கு வீட்டுக்கு வருவேன். ஆமாம், சைக்கிளில் தான்.
சைக்கிள்லே தான் எல்லாம்.
இப்போ கடை கடை இருக்கணும், ஒரு கடை கிடையாது, லைனாக ஒரு கடை போய் கொடுத்துடணும் கொடுத்துடணும். அந்த மாதிரி நான் வந்து குடியாத்த கும்மிடிப்பூண்டி கூட போய்க்கிறேன்.
ம். இப்போ அவரும் வந்து கிட்டத்தட்ட அவரே சொல்றாரு, 5 வருஷம் இருக்குமா ப்ரோ சினிமாக்கு ட்ரை பண்ண ஆரம்பிச்சு.
ஆ
ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு.
எங்கிட்ட ஃபஸ்ட்டு எங்கிட்ட லட்ச ரூபாய் கேட்பான். நான் எங்கே நான் இங்கே இருக்கும், நான் 8000 மாதத்துக்கு சம்பளத்தை வாங்குற ஆள் செஞ்சேன். அவருக்கு தெரியும், 2 லட்சம் போன திரும்பி பேர் கார்டு வாங்க, நான் எங்கே கொடுக்குறது, நான் கொடுக்கல.
ம்.
சண்டை போட்டு எதனா முடியல திருப்பி வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்படியே அவர் என்ன கஷ்டப்பட்டு செஞ்ச அப்படின்னா உள்ள பூந்துட்டார் அவர்.
அது அந்த வகையில சந்தோஷம் தான் உங்களுக்கு.
அவர் இந்த சந்தோஷம் எங்களுக்கு பூந்துட்டார் அவர் கஷ்டப்பட்டு.
ம். டைம்ல அந்த வருஷம் வந்து டைம் எடுத்துட்டே இருக்கும்போது வீட்டில் 2 லட்ச ரூபா கேட்டு சண்டை போடும்போது நீங்க வந்து போதும், நீ ட்ரை பண்ணது போதும், நீ ஒழுங்கா ஒரு வேலைக்கு போ அப்படின்னு சொன்னீங்களா?
அதுவும் சொல்லிக்கிறாங்க.
சொல்லியிருக்கீங்க.
என் கூட வேலை சேர்த்து அசைகள் வேலை சேர்த்து விட்டேன்.
ம்.
ஒரு வருஷம் கூட வேலை செய்யலை, நீட்டாக விட்டாங்க. ஃபஸ்ட் படத்தில் வந்து 67 ரூபா எவ்வளோ வாங்கிறாரு. அதே கடன் தான் போச்சு. ஃபர்ஸ்ட் படத்தில் sorgavasal தான் 67,000 ரூபாய் அப்படியே வாங்கிக்கிறாரு.
ம்.
எங்கள் எல்லாம் என் மொபைலில் தான் வந்துக்கிறேன். ஆனால் எல்லாம் அவர் வாங்கின காசு எல்லாம் கடன் தான் கொடுத்து.
யார் தாங்க
பையனை வந்து படத்துல பார்த்தேன், உங்க பையன் நல்லா நடிச்சிருக்கான் அப்படின்னு சொன்னாங்களா உங்ககிட்ட?
நல்லா நடிச்சிருக்கிறான். இங்கேன்னா இப்போ கம்மி இருக்குது. உங்கள் பையன் ஷூட்டிங்கில் இருக்கிறாள், நீ எதுக்கு வீட்டில் உக்காந்து சாப்பிடலாம் இல்லையா?
ஆ.
கடை கிடைக்கு போவேன்
அப்படி சொல்றாங்களா?
ஆ
பைபிள் போய் சொல்லுவேன் வீடு வீடு.
எல்லாம் நினைக்கிறீங்களா?
இப்போ சரியாக கண்ணுக்கு எனக்கு கூட தெரியலப்பா, நானும் போகிறேன்.
ஆ
அண்ணா இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, ஒரு 2 படத்தில் ஃபேமஸ் ஆகிட்டேன்னா நல்லா கோடிக்கணக்காக சம்பாதிச்சு நான்
அப்படி
ஆமாம், பணக்காரன்
வச்சுக்கிறேன்னு
நினைக்கிறாங்க.
நினைக்கிறேன் உங்களுக்கு எல்லாரும்.
நினச்சிக்கிறாங்க.
அதெல்லாம் பணக்காரங்க
ஆனால் உள்ளு பார்த்தா எதுவுமே இல்லையே.
ஆனால்
இப்போ நீங்கள் நடித்தது வந்து ஃபோனில் தான் காமிச்சிங்க இல்லையா அம்மாக்கு?
ஆமாம்.
நல்லா நடிச்சிருக்கிறாரா உங்கள் மகன்? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா?
ஜாஸ்தி பார்க்கலப்பா.
ஜாஸ்தி பார்க்கலைங்களா?
எனக்கு அது ஃபைட் எல்லாம் பார்த்தா பாவமாக தெரியுது, வானப்பா நீ சொல்லிட்டேன்.
ஆ சரி.
ஆனால் இவ பேட்டி கொடுத்தானே அது காமிச்சான் பார்த்தேன்.
ம். அப்பா இப்போ முத தடவையாக வந்து உங்கள் பையன் வந்து நான் படம் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே என்ன தோணுச்சு உங்களுக்கு? என்ன சொன்னீங்க?
அது வந்து யாருக்கும் பிடிக்காது. நான் வேணாண்டா, அந்த ஃபீலே வேணாம்ப்பா, அந்த ஃபீலே போகாது, நீ முன்னுக்கு ஒரு மாட்டே சொன்னேன்.
ஆ.
இல்லை எனக்கு பிடிக்காது. நம்ம வந்து முஸ்லீம் தொழுகிற ஆள், அங்கே போனாக்கா எல்லாம் வரும், எல்லா பழக்கம் வரும், அது வேணாம்டா.
ம்.
ஏன்னா இவன் நான் ஒரே கால் நின்றுட்டான், நான் அதான் செய்வேன்.
ம். இப்போ அக்கா வந்து உங்களுக்கும் சேர்த்து உழைச்சி வீட்டை பார்த்துக்கிறாங்க.
ம்.
இப்போ நமக்கும் சேர்த்து அக்கா கஷ்டப்படுறாங்களே, நம்ம இதெல்லாம் விட்டுருவோம், விட்டுட்டு நம்மளும் பொறுப்பாக ஒரு வேலைக்கு போவோம், சம்பாதிப்போம் அப்படின்னு தோணலையா உங்களுக்கு?
எனக்கு வந்து சில டைமில் கறிகளில் வேலை செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது வரையும் கஷ்டப்பட்டுனே இருக்கும், என்னதான் பண்ண போகிறோன்னு தெரில. சரி சினிமா கை கொடுக்கும் ப்ரோ. நான் இது வரைக்கும் சத்தியமாக ஓப்பனாக சொல்ல போனால் சினிமா ஒன்றுன்னு மைண்ட் வரல ப்ரோ. நான் உள்ளே வந்துட்டேன், படம் பண்ணிட்டேன், வந்த போந்தேன்னு இருக்கக்கூடாது இல்லை ப்ரோ.
ம்.
பெரிய பெரிய ஆக்டரை பாருங்கள், 2 படம் பண்ணுறாங்க, எங்கே போகிறாங்கன்னே தெரில. அந்த மாதிரி என் வாழ்க்கை போயிடக்கூடாது. சும்மா 2 படத்தில் வந்தான் அதை திரும்ப பாருறாங்க, தான் போய் வேலை செஞ்சுக்கிறான். இங்கெல்லாம் அந்த மாதிரி பேர் வராது ப்ரோ. 5 வருஷம் கஷ்டப்பட்டேன் ப்ரோ.
ம்.
5 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அழுவாத நாள் இல்லை.
ஆனால் அப்படி தோணல. சினிமா வந்து ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுனால நம்ம அதில் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறி தான் இருக்கு.
ஜெயிப்பேன் ஜெயிப்பேன், ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன்.
ஓகே.
திறமை இருக்குது, ஜெயிச்சிருவேன். எனக்கு ஃபியூச்சர் இருக்குது, டேலண்ட் இருக்குது.
ம்.
எல்லாம் டேரக்டர் சொல்லியிருக்காங்க, உங்ககிட்ட எல்லா ஃபியூச்சர் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோ, தேவையில்லாமல் போய்க்காது.
ஓகே. ம்.
அவ்வளோதான். தேவையில்லாத பழக்கம் சவகாசத்தை வச்சுன்னு பண்ணாதீங்க. அவ்வளோதான் வந்துச்சு. இப்போ இது மேலே 2வது படம் வந்து சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு மேலே நீங்கள் போய் ஆஃபீஸும் நீங்கள் லைனை பார்த்துன்னு போகணும்.
ஓகே. பிரதர், இன்ஸ்டாகிராமில் 80,000 ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கிறீங்க.
83
ஆமாம், ஓரளவு வந்து ஃபேமஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸாக இருக்கும் பொழுதே வந்து அந்த இன்ஸ்டா கிரியேட்டர்ஸ்குள்ள ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துறது அந்த மாதிரி நிறையா பண்ணுவாங்க, ஈவெண்ட்லாம் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கிறீங்கன்னு கேள்விப்பட்டோம், அதெல்லாம் காட்ட முடியுமா?
காட்டலாம்.
ஓ, இதான் உங்கள் ரூமா?
அப்பா அப்புறம் இதான் ரூமு
ஒவ்வொரு அவார்டை பற்றி சொல்லுங்கள், எப்போ கொடுத்தாங்க, எதற்காக?
ப்ரோ. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட் அவார்டு. இது 10K இருக்கும்போது வாங்கின அவார்டு.
ஆ.
அப்புறமா வந்து அது இது 2வது அவார்டு ப்ரோ. இது அது கொஞ்சம் இது 2வது அவார்டு. இது
ஆர்டிஸ்ட் ரிகான் பெஸ்ட் actor அவார்டா?
ஆட்டம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது பெஸ்ட் actor. அது வந்து கானா சாங் டைரக்டர் கொடுத்துருக்காங்க, டான்சர், ஆக்டிங், வீடியோ கிரியேட்டர்.
அப்போது சாங்லாம் டைரக்ஷன் பண்ணுவேன் அது. ஆமாம். இது 3வது award bro. Best actor video creator artist Riyan. இது 3வது அவார்டு, டைமண்ட் அவார்ட்ஸ்.
எடுக்கலாமா?
எடுங்க எடுங்க ப்ரோ. இல்லைண்ணா
எல்லாமே பெஸ்ட் actor அண்ட் வீடியோ கிரியேட்டருக்கு தான் வாங்கியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ப்ரோ.
Artist Rihan.
ம்.
ஓகே. ஷார்ட் ஃபிலிம் ஏதோ ஒன்று பண்ணியிருந்தீங்க, அது ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்.
அது வந்து இருக்கு ப்ரோ. அது வந்து HERO-வா பண்ணோம் ப்ரோ.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸை பற்றி பண்ணோம் HERO-வா.
ஆ.
அது யூடியூப்பில் ரிலீஸ் ஆகிருக்கு.
அவார்ட்.
இதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு பண்ணும்போது நல்லா இருந்தது.
ம். Short film அவார்ட்.
ஆமாம்.
பேர் ஒன் டேயா?
ஒன் டே படம் பேர் ஒரு நாள்.
ஓகே.
ஏசி கிட்ட அவார்டு வாங்கிருக்காங்க, என் போஸ்டர் காட்டி அவார்டு வாங்கிருக்காரு.
ம்.
இது எத்தது பார்த்தீங்கன்னா கான் ஒரு டைரக்டர், அவர் நெக்ஸ்ட் மூவி பண்ணுகிறார் இப்போ.
ஓகே. Okay, okay. இவர் யார்? இவர் தான் உங்க க்ளோஸ் ஃப்ரெண்டா?
ஆமாம் ப்ரோ, அவன் தான் நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, வாழ்க்கையின் முற்றுப்புள்ளி வழியை காட்டின அவர் தான். வழி அந்த லைனு போட்டார், அதுதான் அதுக்கு மேலே நீ போயிடுறான்ட்டாரு.
ம். அவர் பேரு?
இவர் பேர் சரத், ஃபாரவர் ராஜ்ன்னுவாங்க.
ஓகே.
இவர் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முத்து ஒருத்தர் இருக்கான், முத்து, அவனை பெஸ்ட் ஃப்ரெண்டு.
என்ன என்ன ஹெல்ப் பண்ணாரு உங்களுக்கு?
எனக்கு ஹெல்ப் பண்ணு பார்த்தீங்கன்னா என்னை அந்த லைனு ஃபஸ்ட்டு படம் காட்டினது இவன் தான் ப்ரோ. இவனால தான் நான் செலக்டே ஆனேன்.
ம். ஓகே.
ஆமாம், அவர் நிறையா கதையாக கற்றுக் கொடுப்பான், இப்படி பண்ணும் அப்படி பண்ணும்.
இப்ப இந்த போதைப் பொருளுக்கு அடிமையா இருந்தப்பெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணி நல்லா.
அச்சிருக்கிறான் ப்ரோ, ரொம்ப அடி வாங்கிறேன் வீட்டுலாம்.
ஓகே.
இவனை இவனை மட்டும் பார்த்தா போயிடுவான் ப்ரோ, வேறு யாருக்கும் போயிட மாட்டேன்.
இதெல்லாம் தப்பு, இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாப்ல. ஆ.
எல்லாம் ஃப்ரெண்டுங்க தான். இவன் மேலே மட்டும் ஒரு பயம் எனக்கு ப்ரோ.
ஓகே. ரொம்ப அடிக்ட் ஆயிட்டீங்களா?
ரொம்ப போதை பொருள் ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன் ப்ரோ. ரொம்ப போதை இல்லாமல் ஆயிடுச்சு.
ம்.
அப்புறமா ஃபஸ்ட்டு படம் வாய்ப்பு கொஞ்சம் தள்ளி போகும்போது இன்னும் போதைக்கு அடிக்ட் ஆகி அவங்ககிட்ட உட்காந்து நான் அழுதுட்டேன்.
ஆ.
உர்றா உர்றா, திறமை இல்லாத திறமைக்கெல்லாம் வாய்ப்பு வரண்டா, ஃபீல் பண்ணாதடா பயன்னா.
ம்.
சூசைட் அட்டன் பண்ண தூக்க மாட்டேன்னு ஒரு வாட்டி கதவு வச்சு காப்பாற்றினாங்க.
ம்.
ரொம்ப போதைக்கு அடிக்ட் ஆகி அடிக்ட் ஆகி அடிக்ட் ஆகி அப்புறமா நான் யோசித்தேன், இனி குடிக்கிறேன் நாளைக்கு ஏந்துக்கிறேன், இப்படியே இருந்தேன்னா நீ சினிமாவுக்குள்ளேயே போக லாய்க்கில்லாத ஆயிடுவேனே சொல்லி அப்புறமா அந்த ஒரு 10 நாள் கழிச்சு ஒரு மாதம் விட்றேன், ஆட்டோமேட்டிக்காக எனக்கு தேன் வருது. ஃபஸ்ட்டு படம்
ம். அதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் அப்புறம் ஷார்ட் ஃபிலிம்லாம் நடிச்சீங்களா?
நடித்தேன். ஆமாம், போதைனா என்னது காட்டணும் ப்ரோ சொல்லிக்கிறேன்.
போதைனால இவ்வளோ படிப்பு வந்து பாதியிலேயே நிறுத்திட்டோம். இன்னும் கொஞ்சம் படிச்சிருக்கலாம்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
+1 படிக்கும்போது எனக்கு டான்ஸ் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ப்ரோ.
ஆ. இல்ல இப்ப எது +2 வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா?
டான்ஸ் இன்ட்ரெஸ்ட் +2லாம் போகல ப்ரோ, +1 தான்.
+1ஓடயே நிறுத்திட்டீங்க. ஓகே.
10th attempt தான் நான்.
ஆ.
10th வந்து எங்கள் அப்பா வந்து என்ன பண்ணார், தக்கலில் போயிட்டு கால் ஷீட் போட்டார் எழுதுறதுக்கு. அது என்ன பண்ணேன், அன்றைக்கி எக்ஸாமுக்கு போகாமல், அட்டம்ப்ட் எக்ஸாமுக்கு போகாமல் என்ன பண்ணேன், டான்ஸுக்கு போயிட்டேன் கிளாஸை கற்றுக்கிறதுக்கு.
கிரேசி பாய், கிரேசி பாய் தான் உங்க நேமா எல்லா இடத்துலயும்?
பேர் கிரேசி தான், பேர் ரியான் ப்ரோ. அது இன்ஸ்டாகிராம்னால கிரேசி பாய் ரியோன்னுவாங்க.
ஆ. அதுதான் எல்லாம் எழுதி வச்சிருக்கீங்களே, கிரேசி பாய் ஃபோன் நம்பர் எல்லாமே எழுதி வச்சிருக்கீங்களே, என்ன அர்த்தம்?
அது என்ன ஆயிடுச்சு, ஃபோன் வந்து வீட்டில் வந்து அன்றைக்கி ஷூட் முடிச்சுட்டு நான் வரும்போது ஓப்பன் பண்ணி தூங்கிட்டு இருக்காரு எங்கள் அப்பா.
ஆ.
ஒரு 4 ஃபோன் திருன்னு போயிட்டாங்க வீட்டில்.
ஓ! ஓ! இங்க வீட்லயே திருடு போயிடுச்சா ஃபோனு?
அப்போ வந்து பேசி, ஆமாம் ப்ரோ, ஸ்ப்ரே ஆயிடுச்சு.
ஓகே.
ஒரு 6 வீட்டில் லேபரி பண்ணிட்டாங்க உள்ளே.
ஓ!
என்ன பண்ண, தூங்கும் போது உள்ளே வந்திருக்காங்க. நான் அப்போ தான் ஷூட் முடிச்சுட்டு வந்து 3 மணிக்கு படுக்கிறேன். என் ஃபோன் பக்கத்துலேயே இருக்க ஃபோன் எடுத்துன்னு போய் எனக்கு தெரில, ஃபுல்லாக ஸ்ப்ரே அடிச்சிட்டு இருக்காங்க.
தெரியல. ஓகே.
காலையிலேருந்து பார்க்கும்போது தான் தெரியுது அது ஒட்டுன்னு இருக்கும்போது மூஞ்சிலனா ஒரு மாதிரி ஒட்டுன்னு பார்த்தா யார் ஃபோனை காணோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லியோ படத்துக்கு போயிருந்தேன் ப்ரோ. அன்றைக்கி திருட்டுன்னு வந்தோன்னா படத்துக்கே போகலாம், அதுவும் திட்டினாங்க. அதனால அது ஒரு வாய்ப்பு போயிடுச்சு.
ம்.
ஒரு இன்சர்ட்னால கூலி படம் வாய்ப்பு விட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது ஃபஸ்ட்டு படம் போகும்போது காசு ப்ரோ, என் அக்காவுக்கு இவ்வளோ காசு தரேன், எங்கள் அப்பாவுக்கு இவ்வளோ காசு தரேன், அது எழுதி வச்சது.
ஓ! அக்காவுக்கு ரூ. 3800 கடன், அப்பாவுக்கு ரூ.
800 அப்பா 1000 ரூபாய்.
6000 கடன். ஆ.
ஆமாம், அது கொடுத்தா அவர் எழுதி வச்சுட்டான் அது.
ஆ.
அப்புறமா இது 2 பேர் நம்பர் பார்த்தீங்கன்னா வந்து லோடு வேலைக்கு போய் இந்த கேபிஎஸ்னு அவங்க அப்போ ஃபோன் இல்லை, திருட்டுன்னு போயிட்டாங்க, ஃபோன் மிஸ் ஆயிடுச்சு.
சரி. ஆ.
நமக்கு தெரிஞ்ச வேலைக்கு தான் போக முடியும்.
அதனால அந்த நம்பர் மிஸ் ஆயிடக்கூடாது.
ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் கேட்டீங்களா, பச்சிருந்தா IT company போயிருப்பேன், படிக்கலனா நைட்டி கம்பெனி தான் போகணும், இல்லை கறி கடைக்கு தான் போகணும்.
வேல. ஓகே. கறி கடைக்கு.
ஒரு ஃபன்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு படம் பண்ணோன்னே ஆமாம், போஸ்டர் போடும் போது ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி எழுதி போட்டிருந்தாரு.
ஆ. sorgavasal முடிச்ச உடனே. ஆ. ம்.
எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருந்தது. எங்களின் எதிர்காலத்தை உருவாக்கும் படம், நன்றி director Siddharth, Ashwin, Jayasurya, Karan bro, இவர்களின் என் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு முன்னேற்றியவர்கள். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் படம்னால தான் ரெண்டாவது படம்.
ஆமா.
அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நான் தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் மாகாபாவோட ஒரு ஆட் பண்ணிக்கிறேன்.
ம். கானா சாங்லாம் வந்து டைரக்ட் பண்ணதுக்காக தான் வந்து அவார்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு கானா.
இல்லை கானா சாங் இல்லை செலிபிரிட்டி, அது செலிபிரிட்டி அவார்டு கானா சாங் யூடியூப்ல தான் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சேன்.
சரி, ஒரு கானா எடுத்து விடுங்க.
ஃப்ளோவில் பட்டால்னு வரேன் ப்ரோ. மச்சான் வாடாமாமா போட மாட்டோம் போயிடுறாமா சுத்தமாண்டா ஒரே டீமா மஜாவான நட்பு சொல்லு ஃப்ரெண்டை தொட்டா எகிரும் பண்ணு அச்சிக்க மாட்டோம் எங்களுக்குள்ள.